Tamil Bigg Boss இது வரைக்கும் வந்த எட்டு சீசன்லையுமே நான் பார்த்த போட்டியாளர்களில் மிகவும் ஒரு கேவலமான ஒரு ஆட்டத்தை ஆடுகின்ற ஒரு நபர் அப்படின்னா சத்தியமா நான் ஜாக்லினோட பேரை தான் சொல்வேன். அந்த நபர் வந்து டாப் த்ரீக்குள்ள கூட வர தகுதி இல்லாத ஒரு நபர். இந்த நபரை பற்றி விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் பல தடவை பல உண்மைகளை சொல்லியிருக்காரு. பட் நமக்கு தான் என்னன்னு அப்போ புரியலை. ஆனால் இப்போதான் மாட்டுப்பட்டிருக்காங்க. வெளியில நடக்கிற தகவல்கள் அப்படியே அந்த அம்மாவுக்கு உள்ள போய்கொண்டிருக்கு. அது கேட்டது போல அந்த நபர் வந்து ஒவ்வொரு ஒரு வாட்டியும் வந்து இந்த பச்சோந்தி மரத்தை விட்டு மரம் தாவைக்குள்ள அந்த கலர் மாறுற மாதிரி அந்த நபர் வந்து அவங்களுடைய ஆட்கள் யார் கூட இருந்தாங்களோ அந்த அந்தந்த நபர்களை விட்டு தா தாவி தாவி கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம உள்ளுக்குள்ள இருக்கிற நபர்கள் அவங்களுடைய பிளஸ் மைனஸ் அப்படியான விடயங்களும் அந்த நபருக்கு வார வாரம் போயிருக்கு. என்னடா பித்தலாட்டம், ஏன் இந்த கேவலம் அப்படின்னு தான் இருக்கு ஜாக்லினை பார்த்து கேட்க வேண்டி கிடக்கு. சரி, இப்படிப்பட்ட ஒரு நபர், இப்படிப்பட்ட ஒரு போலியான நபர் முத்துக்குமரன் அவர்களுக்கு, மக்கள் விரும்புற மக்கள் ரசிக்கிற முத்துக்குமரனுக்கு போட்டியா, முத்துக்குமரனுக்கு பக்கத்துல ஃபினாலேல இந்த நபர் எல்லாம் நிக்கணுமா, அது இந்த மேடைக்கு அவமானம் அப்படின்ற மாதிரி மக்களோட குரல். அது இன்னைக்கு நடந்த விடயங்கள் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். அடுத்தது இந்த வார வெளியேற்றம். ஸோ யார் வெளியே போகணும், மக்களோட கருத்து, சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இன்னைக்கு காலையில இருந்து ஒரு விடயம் சோசியல் மீடியால வைரல் ஆகி கொண்டிருக்கு. ஒன்று வந்து டிஜிட்டல் பிக்சர், முத்துக்குமரனோட பேரை வச்சு முத்துக்குமரன் ஜாக்லின் நண்பர்கள் ஓட் போடுங்க, முத்துக்குமரன் ஜாக்லின் காதல் ஓட் போடுங்க, எடு செருப்ப அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். ஜாக்லினை போல ஒரு போலியான நபரை நான் வாழ்க்கையில பார்த்ததில்லை மக்களே, சரிங்களா? அந்த ஒருத்தன் வந்தான் இல்லை அவங்களோட ஃபேமிலியில உள்ள அந்த ஆள் வர முதல் முத்து முத்து அப்படின்ற மாதிரி பண்ணோம். இந்த அம்மா செட் பண்ணிட்டு வந்த ஃபேன் பேஜஸ் வந்து முத்து ஜாக்லின் காதல் அப்படின்ற மாதிரி வெக்கமே இல்லாம முத்து அதை கண்டுக்கவே இல்லை. அதுதான் முத்துவோட தெரியுது. முத்து முதுகுல குத்துது, என்னவெல்லாம் பண்ணுது. வெளியில இவனுங்கெல்லாம் வந்து முத்துக்குமரனோட பேரோட இந்த ஆளை இந்த ஜாக்லினோட பேரையும் ஜாக்லினோட போ ஃபோட்டோவையும் போட்டு சேர்த்து இந்த இரவரவா போய் அந்த தட்டை வச்சுக்கிட்டு பிச்சை எடுப்பாங்கல்ல அப்படின்ற மாதிரி டிஜிட்டலில் ஓட் பிச்சை எடுத்து கொண்டிருக்காங்க. அந்த ஒருத்தன் வந்துட்டு போனதுக்கப்புறம் ஃப்ரீ ஸ்டாக்ஸில் அதுக்கப்புறம் இந்த அம்மா ப்ரோ அப்படின்னு சொல்லுது. அந்த ஆள் என்னத்தை சொன்னார் அப்படின்னு எனக்கு தெரியல. இதான் சொன்னேனே, ஒரு போலி எப்படி இருக்குமோ அப்படித்தான் இந்த ஜாக்லின். சரி, முதுகுல குத்துறது, வன்மத்தை காக்குறது, பொய் சொல்றது, அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவல். சாச்சனா அவர்கள் விடயத்துல அந்த பிள்ளைக்கு மிக பயங்கரமான துரோகத்தை பண்ணது. ஜெஃப்ரி அவர்கள் அவர்கள் விடயத்துல அந்த அந்த பையனுக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணது. இப்படின்னு ஜாக்லின் பண்ண பாவங்கள் இந்த ஷோல, இது கேம் இல்லை, இது டாஸ்க் இல்லை, ஜாக்லின் பண்ண பாவங்கள் மிக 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 கொடுமை, சரிங்களா? ஆறு ஜாம்பத்தில் நாலு ஜாம்பத்தில் எடுத்தது இந்த ஜாக்லின். ஸோ இந்த ஜாக்லினுக்கு வந்து டீமுக்குள்ளேயும் பெரிய பிக் பாஸ் டீம்ல இருந்து பெரிய சப்போர்ட், எடிட்டிங் டீம்ல நிறைய விடயங்கள் கட் ஆகுது. ஜெஃப்ரியோட சண்டை, ஜெஃப்ரியை பார்த்து இந்த அம்மா பேசின வார்த்தைகள் இதெல்லாம் கட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ உள்ளுக்குள்ள ஒரு டீம், வெளியில ஒரு டீம்.
மான ரோசமே இல்லாமல் இந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்காங்க. இப்படி இல்லை, இப்படி இருக்கக்குள்ள இன்னொரு பக்கம் எப்படின்னா, இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் வார வாரம் ஆடைகள் வந்து அனுப்புவாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை நைட்டு இல்லை அப்படின்னா சனிக்கிழமை காலையில் அவங்களோட ஃபேமிலியிலேருந்து இல்லை டிசைனர் ஸ்பான்சர்ஸ் அவங்கள்ட்ட இந்த நபர்களுக்கு வந்து ஆடைகள் வரும். சரிங்களா? நீங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து முத்துக்குமரன் அவர்களை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. முத்து அவர்களுடைய அப்பாவும் அம்மாவும் இப்போ வீக்கெண்ட் வந்து ஆடைகள் அனுப்புவதற்கு அவங்க ஒரு கடைக்கு போய் வந்து ஒரு சாதாரண ஒரு கடை மக்களே அங்கே போய் வந்து பிக் பாஸ் போன்ற ஷோக்கு வந்து உடுப்படுத்தி அனுப்புகிறாங்க. அது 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 அதுதான் அவங்களுக்கு தெரியாது இதுக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு. முத்துவை போல நபர்கள், ஆரிய போல நபர்கள். அப்ப நம்ம அப்படியான நபர்களை பார்த்து நமக்கு ஓகே ஆடை தான் வருது அப்படின்னு இருந்துச்சு. போன வாட்டி மாயாவுக்கு வந்து சில விடயங்கள் வந்துச்சு வெளியில இருந்து. ஆனா இப்ப ஜாக்லின் விடயத்துல என்ன நடந்திருக்குன்னா, ஒவ்வொரு ஆடையுமே வந்து வெளியில என்ன நடக்குது, வெளியில யார் யாருக்கு மவுஸ் இருக்கு, நீ யார் யாரு கூட இருக்கணும், யார் யாரை எப்பப்ப கலட்டி விடணும் அப்படின்ற ரீதியில தகவல்கள் கொடுக்குற விதமா அவங்களுக்கான ஆடைகள் போயிருக்கு. இதெல்லாம் எப்படின்னா, இந்த நபர் ஷோக்குள்ள போகும் முதலே ஓகே அவங்களோட டிசைனர் வந்து அவங்களோட ஃப்ரெண்ட் தான், க்ளோஸ் ஃப்ரெண்டு, அந்த மாதிரி தான் உள்ளுக்குள்ள போச்சு இல்லை, உள்ளுக்குள்ள போய் ஏதோலாம் பண்ணிச்சு இல்லை. அப்ப அந்த நபர் வந்து அந்த நபர் இவங்க ஒரு பிளான் போட்டுட்டு தான் போயிருக்காங்க. ரெட் கலர் அப்படின்னா இதுதான் மீனிங், க்ரீன் கலர் அப்படின்னா உனக்கு வெளியில நல்ல சப்போர்ட் இருக்கு, அதே நேரத்தில் கருப்பு கலர் அப்படின்னா இப்படின்ற மாதிரி. ஸோ ஒவ்வொரு ஒரு ஆடைகள் வரைக்குள்ள நீ இருக்கிற டீம் சரியில்லை மாறு, நீ பண்ற விடயங்கள் சரி இதை பண்ணு அப்படின்ற மாதிரி. இன்னொன்று வந்து இந்த ஆடைகளை வச்சிருக்க குறியீடு, அதுக்கு வந்து நீ இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இப்போ கருப்பு கலர் ஆடை வந்திருக்குன்னா நீ இருக்கிற நபர்களால உனக்கு வந்து வீக்கெண்ட்ல வந்து வச்சு செய்ய போறாங்க, அப்ப அடுத்த வீக் வந்து நீ அந்த இருந்த டீமுக்கு எதிராக செயற்படு அப்படின்ற மாதிரி. கிரீன் கலர் வந்துச்சுன்னா ஓகே உனக்கு வந்து வெளியில பாராட்டு இருக்கு, இந்த வீக்கெண்ட் நல்ல மாதிரி தான் இருக்கும், தொடர்ந்து நீ இருக்கிற டீம்லயே இரு. இப்படியான விடயங்கள் வந்து இந்த நபருக்கு வந்து ஒவ்வொரு வீக்கெண்டுமே குறியீடா வந்து போயிருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினை சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை இந்த மூணு எபிசோடையும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அவங்க சனிக்கிழமை போடுகின்ற ஆடைகள் ஒன்று சிவப்பாக இருக்கும், இல்லைன்னா கிரீனாக இருக்கும், இல்லைன்னா கருப்பாக இருக்கும். ஒன்பதாவது பத்தாவது வீக் பாருங்க, மக்கள் செல்வன் வச்சு செஞ்சிருப்பாரு இந்த நபர் கோவா கேங்கில் இருக்கக்குள்ள. அப்ப இந்த நபர் கருப்பு கலர் ஆடை மாதிரி போட்டிருப்பாங்க. அதோட மீனிங் என்னன்னா நீ இருக்கிற டீம் சரியில்லை மாறு அப்படின்னு. அது நடந்து அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து ஃபர்ஸ்ட் சௌந்தர்யாவோட இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தனித்திருப்பாங்க, அதுக்கப்புறம் சௌந்தர்யாவோட இருப்பாங்க, பிறகு அங்கே தனித்திருப்பாங்க, அதுக்கப்புறம் கோவா டீம் என்ற ஒன்றை உருவாக்குவாங்க, அதுக்கப்புறம் முத்துவோட போய் இருப்பாங்க. இப்படியான விடயங்கள் இந்த நபர் சுயமா யோசித்து இல்லை சுயமா திங்க் பண்ணி பண்ணல. அதாவது இந்த கேமை ஜாக்லின் தனித்து விளையாடுறாங்க அவங்களுடைய ஐடியா மூலம், ஓன் ஐடியா மூலம், முத்துவை போல ஓன் ஐடியா மூலம், தீபக்கை போல ஓன் ஐடியா மூலம் விளையாடுறாங்கன்னா இல்லை. இவங்களுக்கு பிக் பாஸ் டீமுக்குள்ள எடிட்டிங் டீம் சப்போர்ட், வெளியில இருந்து இவங்களுக்கு தகவல்கள் வருது என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ யார் கூட இருக்கணும், யாருக்கு மவுஸ் இருக்கு, யாருக்கு மவுஸ் இல்லை, யாரை முதுகுல குத்தணும் அப்படின்னு எல்லா விடயங்களுமே இவங்களுக்கு வெளியில இருந்து வருது. அப்ப இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நல்ல மனசு இல்லை, யாருக்கும் உண்மையா இல்லை. இப்ப என்ன அப்படின்னா இந்த கேம் ஆடுறதுக்கான சுய புத்தியும் இல்லை, சிந்தனை திறனும் இல்லை. வெளியில இருக்கிறவங்க தான் இந்த அம்மாக்கு எப்பப்ப நீ யாரோட இருக்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்ற விடயங்களை வந்து சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட நபர் தனித்து விளையாடுகின்ற முத்துக்குமரன் போன்ற நபருக்கு ஈக்குவலா முத்து கிட்ட கூட வர முடியுமா? இல்ல இல்ல. ஆ? நான் இதுவரைக்கும் பார்த்த போட்டியாளர்களை மிகவும் கேவலமான சிந்தனையுடைய ஒரு போட்டியாளர் அப்படின்னா ஜாக்லின். நம்ம தமிழ் பிக் பாஸுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கு, அதுல எல்லாருமே முதுகுல குத்தி தான் ஒருத்தனை அழிச்சு ஒருத்தனோட உறவாடி ஒருத்தனோட வாழ்க்கையை நாசமாக்கி தான் ஃபினாலே போகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த பிக் பாஸ் ஷோவை வந்து குப்பையில தான் போடணும். சர்வைவர் அப்படின்னு ஒரு ஷோ வந்துச்சு. அந்த ஷோ நம்ம தமிழ் மக்களிடம் எடுபடாததுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த கேமோட ஆட்டமே முதுகுல குத்தி தான் முன்னுக்கு போறது. அப்ப நம்ம தமிழ் மக்கள் நம்ம வளர்ந்த விதம், நம்ம தமிழ் கலாச்சாரம், ஒருத்தனை அழித்து வெற்றி பெறுவது கேமா இருந்தா கூட அது வேணாம் அப்படின்றதான் நம்ம தமிழ் மக்கள். தெய்வ திருமகள் அப்படின்ற சீரியல்ல அன்னிக்காரியோட வில்லத்தனத்தை எதிர்த்து குரல் கொடுத்தவர்கள் தான் நம்ம தமிழ் மக்கள். அப்போ ஒரு கேமு சர்வைவர்ன்ற கேமு இன்னொரு சீரியல்லையே இவ்வளவு வில்லத்தனங்கள் தேவையில்லைன்னு அப்படின்னு இருக்கக்குள்ள இப்படி குப்பையா ஆடுகின்ற ஜாக்லினுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்களா? இல்ல. சரிங்களா? இந்த வீடியோ போட காரணம் சில பேர் வந்து முத்துவோட சேர்த்து இது இந்த இந்த ஜாக்லின் நினைச்சு பேசுறாங்க, முத்துக்குமரனோட ஓட்டுக்காக இந்த ஜாக்லினோட பல விடயங்கள் ஜாக்லின் அது இதுன்றாங்க. என்ன பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் மாயாவை விட கேவலம் தான். சரிங்களா? மாயாவை விட மூணு மடங்கு விஷத்தன்மை உடைய நபர் தான் இந்த ஜாக்லின். மாயாவுக்காவது பிக் பாஸ் டீமுக்குள்ள சப்போர்ட் குறைவுதான். கமல்ஹாசன் அவர்கள்லாம் வீக்கெண்ட்லி வந்து அவ்வளவு தூரம் முட்டு கொடுத்தாரு. மற்றும்படி இந்த ஜாக்லினுக்கு வந்து வெளியில பிஆர் செட்டப்பும் சரி உள்ளுக்குள்ளேயும் சரி செட்டப் இருக்கு, சுயதிறமை இல்லை தான். சரிங்களா? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. தயவு செய்து இந்த ஜாக்லினுக்கோ மஞ்சரிக்கோ ஓட் போடாதீங்க அப்படி என்பதுதான் என்னுடைய இது. இது உங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்றதோ இல்ல ஓட் போடுறதோ பாம்புக்கு பால் ஊத்தி வளர்க்குற மாதிரி தான். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.